இச்செயற்பாட்டில் நாங்கள் பார்க்க இருப்பது காந்த திரவியங்கள் மூலம் காந்தம் அந்த வகையில நீங்க முன்னைய பகுதிகளில் பார்த்திருப்பீங்க முன்னைய செயற்பாட்டுல நிலையான காந்தம் தற்காலிக காந்தம் என்று பாத்திரீங்க நிலையான காந்தம் என்பது உங்களுக்கு தெரிய வேண்டும் ஏற்கனவே நீண்ட காலத்துக்கு பயன்படுத்தக்கூடியதா இருக்கின்றது அந்த வகையான காந்தங்கள் நிலையான காந்தங்கள் உருக்களை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்டது அதே மாதிரி தற்காலிக காந்தம்னு சொல்லும் போது நீங்க முன்னே செயற்பாடுல பார்த்திருப்பீங்க அதாவது மின்னை கொடுக்கும் போது கம்பிச்சுருளுக்கு மின்னை வழங்கும் போது அவை என்ன செய்கின்றது காந்தமாக்கப்படுகின்றது அந்த வகையில தான் இங்கேயும் நாங்கள் மின்னை வழங்கும் போது அந்த காந்தத்தினால் கவரக்கூடிய பதார்த்தங்கள் காந்த திரவியங்களானது என்னவாக மாற்றப்படுகிறது நிலையான காந்தங்களாக மாற்றப்படுகிறது அந்த வகையில நாங்கள் ரெண்டு முறைகள் கற்றுக்கொண்டோம் ஒன்று மின்காந்த முறை ரெண்டாவது தொடுகை முறை மூலம் நாங்க காந்தமயமாக்கலாம் அந்த வகையில பாருங்கள் இங்க திறப்பட்ட பொருட்கள் சிலர் திறப்பட்டிருக்கிறது இது ஒரு எளிய மின் சுட்டு அதுல பாத்திருப்பீங்க ஆளி உலர் மின்க மின்கலம் தொடுக்கும் கம்பிகள் இதே நேரத்தில் இங்கே பாருங்க கம்பிச்சொருள் ஒன்று பிவிசி குழாயினோடாக சுட்டப்பட்டிருக்கின்றது இதற்கு பதிலாக நாங்கள் கடுதாசி மட்டையும் பயன்படுத்தலாம் இங்கே பாருங்க இந்த முடிவிடங்களை நாங்கள் நன்றாக உருவஞ்ச வேண்டும் ஏனது காவலிடப்பட்ட செப்பு கம்பி இதில் நாங்கள் இவ்வாறு நன்றாக உறஞ்சுவதன் மூலம் மின்ன கடத்தக்கூடியதாக இருக்கு இவ்வாறு நாங்கள் உறவஞ்ச வேண்டும் ரெண்டு முடிவிடங்களையும் நாங்கள் நன்றாக உறஞ்சப்பட வேண்டும் இவ்வாறு உறஞ்சிய பின்பு இதை நாங்கள் என்ன செய்ய வேண்டும் தொடுக்க வேண்டும் இவ்வாறு பாருங்கள் எவ்வாறு தொடுக்க வேண்டும் இந்த சந்தர்ப்பத்துல பாருங்க ஒரு இரும்பாணியானது இருக்கின்றது இப்போது நாங்க இதுல மின்ன வழங்கும் போது இங்க மின் சுற்று பூர்ணமாக்கப்படுது மின்ோடுகின்றது இந்த சந்தர்ப்பத்துல இந்த ஆணியால கவரப்படுகின்றதா இல்லை இப்போது நாங்கள் என்ன செய்வோம் இந்த பகுதிக்கூடாக இந்த இரும்பாணியை செலுத்துவோம் இரும்பாணியை செலுத்துவோம் இப்போது நாங்கள் என்ன செய்வோம் இந்த நூடாக மின்னோட்டத்தை வழங்குவோம் என்ன நடைபெறுது என்பதை பார்ப்போம் இந்த சிற்றுநூடாக மின்னோட்டம் செல்லுகின்றது ஒரு குறிப்பிட்ட நேரம் விடுவோம் இந்த சுற்றுநூடாக மின்னோட்டம் பாயின்றது இதுல பாருங்க குண்டூசிகள் தரப்பட்டிருக்கு உங்களுக்கு தெரியும் காந்த திரவியங்களால் ஆக்கப்பட்டவை என்ன செய்யணும் குண்டூசியை இலகுவாக கவரும் அந்த வகையில் இவ்வாறு மின் சுற்றுநூடாக பூர்ணமாக்கப்படுகின்றது இப்போது இந்த இரும்பானி என்ன செய்வனும் மீண்டும் நாங்கள் இந்த குண்டூசியில பிடிக்கும் போது என்ன நடைபெறுகிறது என்பதை பார்க்க வேண்டும் பிள்ளைகள் இப்போது இந்த ஆளின் மின்னூட்டம் பாயின்றது இப்போது நாங்க இந்த இந்த சந்தர்ப்பத்துல இதுல இருக்கிற ஆணியை எடுத்து இந்த பகுதியினூடாக பிடித்துக் கொள்ளும் பேருங்கள் என்ன நடந்தது அதாவது பாருங்க கவருகின்றது குண்டூசிகள் என்ன செய்யப்படுகிறது கவரப்படுகின்றது பேருங்கள் இங்க நாங்க மின்னோட்டம் செலுத்தவில்லை இப்போது பேருங்கள் நாங்க கம்பி சுருள வைத்த பின்பு எடுத்த பின்பு இங்க பேருங்கள் என்ன இந்த இரும்பானது இரும்பு ஆணியானது காந்தமயமாக்கப்பட்டு இந்த பதார்த்தம் அதாவது குண்டு பின்ன கவருகின்றது குண்டூசியை கவருகின்றது இது உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்க வேணும் பாருங்கள் விளங்குதா பிள்ளைகள் பாருங்கள் நாங்கள் ஆரம்பத்தில் என்ன செய்து நாங்கள் இந்த ஆரம்பத்தில் இந்த இரும்பாணி கவர்ந்ததா குண்டூசிய இல்லை இதன் கூடாக காந்தமயமாக்கப்பட்ட பின்பு என்ன நடக்கின்றது குண்டூசிகள் கவரப்படுது ஆகவே பிள்ளைகள் இந்த செயன் நாங்கள் கெட்ட விடயம் என்ன என்பது உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கு அதாவது மின்னை நாங்கள் வழங்குவதன் மூலம் கம்பிச்சொருளுக்குள்ளாக அந்த காந்த பதார்த்தம் உள்ள காந்த பதார்த்தங்கள் உள்ளவற்றை நாங்கள் காந்தமயமாக்க முடியும் அந்த வகையில் நிலையான காந்தங்களை உருவாக்க முடியும் என்பது இந்த இரும்பாணியை நீங்கள் பார்ப்பதன் மூலம் செய்திருப்பீங்க பாருங்கள் இது உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்க வேண்டும் மீண்டும் கவருகின்றது என்பது இந்த செயற்பாட்டுல விளங்கியிருக்கும் ஆக இது ஒரு நிலையான காந்தம் எவ்வாறு உருவாக்கப்படுகின்ற ஒரு முறையை நாங்கள் பார்த்திருக்கின்றோம்